இறைவனை வழிபடுவதற்கு நாள் நட்சத்திரம் என்பதை தனியாக பார்க்க வேண்டிய அவசியமில்லை. சந்திரனுக்கு உரிய அந்த thingatkizhamai நாளிலே சிவாலய தரிசனத்தை செய்யும் பொழுது அந்த மனோகாரகனாகிய அந்த சந்திரனுடைய அருளாலே நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த சஞ்சலங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, thingatkizhamai நாளை சிவனுக்கு உகந்த நாளாக ஏன் சொல்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். சிவாலய dharisanam என்பதை thingatkizhamai நாளிலே செய்தால் மிகவும் விசேஷமான பலனை தரும் என்பது போல் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இதுல ஒரு உண்மையை சொல்லணும்னு சொன்னா, இறைவனை வழிபடுவதற்கு நாள் நட்சத்திரம் என்பதை தனியாக பார்க்க வேண்டிய அவசியமில்லை. எல்லா நாளிலுமே இறைவனை வழிபடலாம் என்றாலும் அந்த thingatkizhamai நாள் என்பது சிவாலய தரிசனத்திற்கு சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொன்னா இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, thingatkizhamai நாளை soma varam என்ற பெயரிலே அழைப்பார்கள். இறைவனுக்கு அந்த சோமாஸ்கந்தர் என்ற பெயரும் உண்டுதானே. அந்த சோமாஸ்கந்தர் பார்த்தோம்னா சிவ குடும்பத்தோடு அமர்ந்திருப்பார். அதாவது shivan, பார்வதி மற்றும் அந்த கந்தபிரான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடும்பத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு உருவத்தை தான் சோமாஸ்கந்தர் என்ற பெயரிலேயே அழைப்பார்கள். ஆக இந்த குடும்ப ஒற்றுமை வளருவதற்காகவும் மனதிலே இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் நீங்க வேண்டும், மனமானது மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அந்த thingatkizhamai நாளிலே அந்த சிவாலய dharisanam என்பது விசேஷம் என்பது போல் சொல்லி இருப்பார்கள். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த சிவபெருமானுக்கு சந்திரசேகரன் என்றே பெயர் உண்டு தெரியுமா? பிறை சூடன் அப்படின்னு சொல்லுவா. நெற்றியிலே சந்திரனையே அணிந்து கொண்டிருப்பார் சிவபெருமான். அது கூட எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த சந்திரனுடைய சாபம் நீங்குவதற்காக, அந்த சந்திரனை அந்த தக்ஷ பிரஜாபதியிடமிருந்து காப்பதற்காக அந்த சந்திரனையே தன்னுடைய அந்த ஜடாமுடியிலே கொண்டு போய் அணிந்து கொண்டிருப்பார் பரமேஸ்வரன். இந்த சந்திரனை வழிபடுவதற்குன்னு ஒரு ஸ்தோத்திரம் உண்டு, ஒரு ஸ்லோகமானது உண்டு. அந்த ஸ்லோகம் பார்த்தா கூட எப்படி சொல்லும்னு பார்த்தோம்னா, ததிசங்க துஷாராபம் க்ஷீரோதார்ணவ சம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர் மகுடபூஷணம் அப்படின்னு சொல்லுவா. நமாமி சசினம் சோமம் சம்போஹோ மகுடபூஷணம் என்ற பெயரிலே அதனை சொல்வார்கள். சம்போ அப்படின்னு சொன்னா சாம்ப சதாசிவன் சொல்றா இல்லையா, அவருடைய மகுடத்திலேயே பூஷணமாக இருக்கக்கூடிய இந்த சந்திரனை வணங்குகிறேன் அப்படிங்கிறது தான் அதற்கான பொருள். ஆக சிவபெருமானானவர் தன்னுடைய ஆபரணமாகவே அந்த சந்திரனை சூடிக்கொண்டிருக்கிறார். அந்த சந்திரனுக்கு உரிய அந்த thingatkizhamai நாளிலே சிவாலய தரிசனத்தை செய்யும் பொழுது அந்த மனோகாரகனாகிய அந்த சந்திரனுடைய அருளாலே நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த சஞ்சலங்கள் அனைத்தும் நீங்கிவிடும், நாமும் ஆரோக்கியத்துடன் இருப்போம் அப்படின்னு சொல்றார். இன்னும் ஆரோக்கியத்தை ஏன் இங்க கொண்டு வந்து சம்பந்தப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த chandhiran என்கின்ற அந்த சோமனைத்தான் ஓஷதீனாம் அதிபதிகின்னு சொல்லி வேதம் சொல்றோம். ஔஷதீனாம் அதிபதிகி சோமாய நமஹா அப்படின்னு சொல்லுவா. ஓஷதின்னு சொன்னா மருந்து, இந்த மருந்துகளுக்கெல்லாம் அதிபதியாக அந்த சந்திரனே வணங்குகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அதற்கான பொருளை சொல்கிறார்கள். இப்படி இருக்க நம்முடைய உடலிலே ஏதேனும் வியாதி இருக்கும் பொழுது அதற்குரிய மருந்து மாத்திரைகளை சாப்பிடும் பொழுது அந்த மருந்து மாத்திரைகள் சரியான அளவிலே வேலை செய்து நம்முடைய உடம்பானது ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் அந்த சந்திரனுடைய அருளானது தேவை. அப்படிப்பட்ட சந்திரனுக்குரிய நாளான அந்த thingatkizhamai நாளிலே அந்த சிவபெருமானை தரிசிக்கும் பொழுது சந்திரனுடைய பரிபூர்ணமான அருளானது நமக்கு கிடைக்கிறது. நம்முடைய மனமும் மகிழ்ச்சியோடு இருக்கிறது, குடும்ப ஒற்றுமை என்பதும் வளர்கிறது. இத்தனை சிறப்பம்சங்களை கொண்டிருப்பதால் தான் அந்த thingatkizhamai நாளிலே சிவாலய dharisanam விசேஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அது கூட பார்த்தோம்னா அந்த thingatkizhamai நாளிலே அந்த ஆலயத்தினுடைய அந்த பிராகாரத்தை பதினோரு முறை சோமவார பிரதட்சணம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லுவா. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சோம சூத்திர பிரதோக்ஷணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட வச்சிருப்பா தெரியுமா. இந்த பிரதோஷ நாள்ல பார்த்தோம்னா அந்த கொடிமரத்திலிருந்து சண்டிகேஸ்வரர் வரை, மீண்டும் சண்டிகேஸ்வரர்லேருந்து மறுபடியும் கொடிமரம் வரைங்கிற மாதிரி எல்லாம் ஒரு சோம சூத்திர பிரதட்சிணம் என்ற பெயரிலேயே அந்த சிவாலயத்துல ஒரு போர்டு கூட வரைஞ்சி வச்சிருப்பா. சோம சூத்திர பிரதட்சிணம் என்றுதான் அதற்கான பெயர். அந்த சோமன் என்கின்ற அந்த சந்திரனை அங்கே மையப்படுத்துகிறார்கள். அத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த சோமவாரத்திலே அந்த சிவாலயத்திலே சென்று வணங்கும் பொழுது அந்த பிரதோஷ நேரத்திலே வலம் வந்த அந்த பலனும் நமக்கு கிடைக்கும். உடலும் ஆரோக்கியத்துடன் இருக்கும், குடும்ப ஒற்றுமை என்பது வளரும். இது போக நம்முடைய மனதிலே பரிபூரணமான சந்தோஷம் என்பதும் நிறைந்திருக்கும். அதனாலதான் இந்த சோமவாரம் என்பதை சிவபெருமானுக்கு உகந்த நாளாக சொல்லி இருக்கிறார்கள். இந்த chandhira dharisanam அப்படிங்கிற மாதிரி கூட பஞ்சாங்கத்துல போட்டிருப்பா தெரியுமா. அமாவாசை கழிஞ்ச ரெண்டாவது நாள் பிரதமை போய் வளர்பிறை துத்தியை நாளன்று மாலையிலே பார்த்தோம்னா chandhira dharisanam என்பதையும் குறிப்பிட்டிருப்பார்கள். எதற்காகன்னு சொன்னா அந்த நேரத்திலே chandhira dharisanam செய்யும் பொழுது அது சாட்சாத் அந்த சிவபெருமானையே தரிசித்த பலனை தருகிறது அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கா. ஆக அந்த சந்திரனுக்கும் அந்த சோமன் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த திங்களுக்கும் சிவபெருமானுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்பதற்காக இந்த நேரத்திலே இந்த பாயிண்டை நான் உங்களுக்கு நினைவூட்டுறேன். ஆக thingatkizhamai நாளிலே சிவாலய dharisanam செய்வது என்பது அபரிமிதமான நற்பலன்களை தரும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.